பக்கத்துல பாக்குறா என்ன போட்டோ எடுக்கலாமே தவிர அதான் செய்யணும் அவங்கதான் சொல்லணும் திறந்த நெல்ணிகள் மழையால் முளைத்து விவசாயிகள் வேதனையோடு இடத்திலே தெரிவித்தார்கள் நாங்கள் கொண்டு வந்த நெல்லை கொள்முதல் செய்யாத காரணத்தினாலே இருபது நாட்கள் நெல்மணியிலே திறந்த வெளியை கொட்டி பாதுகாப்பு இருந்தாலும் மழை காரணத்தினால் நஷ்டத்துக்கு நாங்கள் நாலாயிரம் செய்தி எல்லாம் தெரிவித்தார்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொழுது ஒவ்வொரு நேரடி நெல் கொள் மையத்திலும் இழந்து ஆயிரம் மூட்டைகள் எடை அதற்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வெறும் எட்டு மூட்டை தான் இடம் போட்டு இருந்தாங்க கூடுதலான மூட்டைகள் இடம் போட்டு அவ்வப்போது விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை உடனுக்குடன் நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக அவர் வகையிலே பணம் செலுத்தப்பட்டது இன்றைய தினம் அரசாங்கம் நான் அந்த நேரடி நெல் கொள்முதலில் சென்று காட்டூர் பதில் இருக்கின்ற ஒரு லோட் மேன கேட்கின்ற பொழுது நாலு ஒன்றுக்கு எட்டு ஒன்று தொள்ளாயிரம் மூட்டை தான் நான் கொள்முதல் செய்கிறேன் ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் நாலு ஒன்றுக்கு ரெண்டாயிரம் மூட்டை நாங்கள் கொள்முதல் செய்கிறோம் விடுமுறை நாட்களிலும் கூட நாங்கள் தொடர்ந்து நெல் விவசாயம் என்ற ஒரு தவறான விவசாயிக்கு பதிவு செய்தி பாராம சுமார் நூறு நாட்கள் விவசாயிகள் போராடி அந்த நெற்பயிரை விளைவித்து அறுவடை செய்து அவர்கள் கொண்டு வந்த மூட்டையை கூட இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்யவில்லை என்றால் எதற்கு இந்த அரசாங்கம் இவருடைய வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பித்தான் கூட்டைகளை விற்பனை செய்து அதன் மூலமாக வருகின்ற வைத்து தான் இந்த முழுவதும் நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது நேரடியாக விவசாயி கொண்டு வந்த நெல்லை கூட நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்யவில்லை என்று சொன்னால் விவசாயிகள் எந்த அளவுக்கு துன்பப்படுகிறார்கள் வேதனைப்படுகிறார்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு என்பதை நீங்கள் அந்த ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் இல்லை படம் பிடிச்சிக்கோங்க சில பெண்மணி அழுகுறா நான் நகைகளாக போட்டிருந்தேன் எனக்கு நகையெல்லாம் நகை எல்லாம் அடமானம் வச்சு தான் அது இருக்கிற பணத்தை வச்சு தான் நான் வந்து இந்த நெற்பயிரை நடவு செய்து அறுவடை செய்து அந்த ஜெல்மணி குழந்தை பிரித்து வச்சிருக்கேன் இருபது நாட்களாக அன்றைக்கு நான் கொருமை செய்கிறேன் நாளைக்கு கொடுமை செய்கிறேன் என்று அந்த நேரடி கொடுமைத்துக்கு முன்பாகவே திறந்த வெளியில் அடுக்கி நாங்கள் வந்து

வந்து முழுமையா கொள்முதல் செய்ய முடியும் சொல்லியிருக்காரு பதினெட்டாம் சரி செறிவிட்ட அரிசியை நீங்க பயன்படுத்தலாம் என்று ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியும் மத்திய அரசு அனுமதி கொடுக்கப்பட்டது ஆனால் அது கூட தெரியாம அமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு தவறான தகவலை சொல்ல அது மட்டும் இல்லை நேரடியாக நேரடி பொறுமையுக்கு சென்று காட்டூரில் இந்த லோட்மனை கேட்கும் பொழுது எங்களுக்கு லாரி முறையாக அனுப்புங்க இந்த லாரி காரர் வருகின்ற அந்த ஓட்டுநர் சொல்றாரு எங்களுக்கு டீசலுக்கு கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க நாங்கள் எப்படி இங்க வந்து இந்த நேரடி பொறுமையிலிருந்து நெல்லை எப்படி குடோன்னு கெடுத்து செல்லப்படும் இப்படிப்பட்ட நிலைமை தான் இந்த ஆட்சியில் இருக்கு இது எதற்காக செய்ய தெரியவில்லை ஒட்டுமொத்தமாக விவசாயிகளை புறக்கணிக்கின்ற அரசாங்கத்தான் பார்க்க முடியும் அதே போல இன்னைக்கு அமைச்சர் சொல்றாரு வேளாண் பட்ஜெட் வேளாண் பட்ஜெட்ல என்ன போட்டுக்கிறீங்க ஒவ்வொரு ஆண்டும் வேளாண் மானி பொறி நடக்கும் அது இருக்கிறது தான் அப்படியே வேளாண் பட்ஜெட் விவசாய வளர்ச்சி விவசாய வளர்ச்சி பார்க்கும்போது அண்ணா திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் திமுக ஆட்சியில் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது தான் வளர்ச்சி இன்றைக்கு விவசாயத்தினுடைய வளர்ச்சி அவ்வளவுதான் இருக்கு அதிமான் தருமபுரி மாவட்டத்தில் அங்கே விவசாயிகள் எளிதா தொடக்க வேளாண் கூற்று கடன் சங்கத்தில் பயிர்க்கிடம் பெறலாம் ஆன்லைன்லயே விண்ணப்பிச்சா போதுன்னு சொல்லி அங்க ஒரு துவைக்க வச்சு வந்த தமிழகத்தில் சுமார் நாலாயிரத்தி நானூறு ரூமுக்கு தொடக்க வேளாண் கூற்று கடன் சங்கம் இருக்குது இது எல்லாமே செயல்பாட்டு வரும்

நான் ஒரு விவசாயம் இருக்கிறேன் ஆக இன்னைக்கு செலவு எடுப்பு செலவு அதிகமாகி போச்சு இன்னைக்கு அதான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க வழியை இப்போ கணக்கு பார்த்தா பழைய வழியை தான் கிடைக்கும் விவசாயிகளுக்கு இந்த எடுப்பு செலவு அதிகமாக இருக்கிற காரணத்தினால தான் உயர்த்தி கொடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி என்ன லாபம் கிடைக்குதோ அதே லாபம் தான் இப்பவும் கிடைக்கும் விவசாயிக்கு ஒன்றும் அதிகமான கிடைக்க போகிறது இல்லை அதுதான் உயர்த்தி கொடுத்துருக்காங்க அது மாதிரி இவர் சொன்னது ரெண்டாயிரத்தி ஐநூறுவா ஒரு குவிட்டாக கொடுக்குறாங்க இது வரைக்கும் வரல இன்னும் குறைவாக தான் இருக்குது முழுசாக கொடுக்கல கரும்புக்கு நாலாயிரம் ரூபாய் மெட்ரிக் டன் கொடுத்துருந்தாங்க ஆதார விலை எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஆதார விலை அதுக்கு நாலாயிரம் அதுவும் கொடுக்கல அது மட்டும் இல்லை இன்றைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அரசாங்கம் அரசாங்கம் தான் கணக்கிடுது அரசாங்கம் அந்த மாவட்ட நிர்வாகம் கணக்கிடும் அங்கே இருக்கிற வேளாண்மைத்துறை அதிகாரிகள் எவ்வளவு டெல்டா மாவட்டத்தில் எவ்வளவு குறை சாகுபடி பயிற்சி எவ்வளவு விளைச்சல் இருக்கணும்னு அதை கண்டறிந்து அதற்கு தக்கவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா விவசாயிகள் இந்த பாதிப்புள்ள ஆக மாட்டேன் அதெல்லாம் எதுவுமே செய்யல எதுவுமே கண்டுக்கல இன்னைக்கு உற்பத்தி அதிகம் சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நேரடி கொள்முக திறக்க வேணும் அப்ப அதுக்கு உடல்ல கூட அந்த நேரடி கொள்முதல் விவசாயம் கொடுக்க வேண்டிய நிலை கொள்மு செய்யும் அப்படி செஞ்சா விவசாயி பாதிப்பு இல்லாமல் பாதிப்புள்ள இருக்க மாட்டேன் இன்னைக்கு மழையில அணிந்து மூட்டை போறோம் இன்னைக்கு விவசாய குறமிச்சு அரசாங்கத்துக்கும் பெரிய விவசாயத்துக்கு ரேஜென்ட் எது நஷ்டத்துக்குள்ளாவது பஸ்ஸு அது மட்டும் இல்ல நேரடி நெல் கோல் போய் பார்த்தீங்க அந்த டிபிசி டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர்ல பார்க்கும்போது அந்த நெல் மனையும் முளைச்சிருது பால மூட்டைகள் எல்லாம் நீங்க கூட இன்னும் எல்லாம் வந்தீங்க பார்த்தீங்க அதுவும் இன்னைக்கு மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்குது இது இந்த நஷ்டமா யார் ஏற்றுக்கறது அரசாங்கம்தானே ஏற்றுக்கறது அப்போ நிர்வாகம் சரி அர்த்தம் நிர்வாகம் சரியா இருந்தா இதையெல்லாம் கண்காணிக்கப்பட வேண்டும்

பல நாட்கள் நாங்கள் கொண்டு வந்து நேரடி கொள்முறைக்கு முன்னாடி சாலைகளை நெல்ல கொள்முதல் செய்யவில்லை பிரதான கோரிக்கை வச்சிருக்காங்க இதுதான் அதோட அண்ணா தீவுக்கு ஆட்சி விவசாயிகள் பாதிக்கப்பட்டாலும் நாங்க வந்து புயல் வெள்ளம் பண்ண இயற்கை சீற்றத்தால் பேரடி வருகின்ற காலத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் பயிர்கள் சேதமடைந்தால் விளைச்சல் சேதமடைந்தால் அதற்குண்டான நிவாரணம் கொடுத்தது அண்ணத்தின் அரசு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு விவசாயிகளுக்கு தான் அதிகமாக இழப்பீட்டுத் தொகையை பெற்றுத் தந்த அரசாங்கம் அண்ணாதிமுக அரசு பயிர் இன்சூரன்ஸ் திட்டத்தின் மூலமாக அதிகமாக இழப்பீட்டுத் தொகை பெற்றுத்தது அண்ணாதிமுக அரசாங்கம் அது மாதிரி விவசாயிகள்லாம் நம்ம போய் பார்க்கும்போது இது இப்படிப்பட்ட ஒரு சோதனையான நேரத்தில் விவசாயிகள் கேட்டீங்க அரசாங்கத்தை கோரி வச்சுன்னா எங்களுக்கு இது மாதிரி பல முறை அப்படியே பாய்ச்சிருக்க இந்த ஆட்சியில் எங்களுக்கு இது வரைக்கும் எந்த நோயுமே கிடைக்கலன்ற ஒரு கருத்து சொன்னாங்க ஊடகங்கள் கூட பதிவு பண்ணிக்கிறீங்க சார் டிபிசி நடக்கக்கூடிய சேனலில் கூட முறைகேடு நடந்திருக்கு அது மாதிரி லாரி ஒப்பந்தங்களையும் நிறைய முறைகள் நடந்திருக்கு அங்கே இருக்க ஊழியர்களே சொல்றாங்க அது பற்றி கருத்து சொல்லுங்கள் சார் சார் இருக்கிற மூட்டை முக்கியம் இதுதான் தான் இது சொன்னீங்கன்னா இன்னும் நின்று போயிடும் இதை வச்சுட்டு இப்போ இருக்கிற மூட்டையும் எடுக்க மாட்டாங்க புரியுதுங்களா ஏற்கனவே விவசாயி தத்தளிச்சிட்டு இருக்கு கடலில் தத்தளிச்சிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறான் நீ இதெல்லாம் போய் தோண்டி எடுத்துமா இதை காரணம் காட்டி அப்படியே போட்டுருவாங்க அப்படி இருக்கிற நல்ல கொள்முதல் செய்ய முடியாது முத முன்னுரிமை கொடுப்பது விவசாய உற்பத்தி செய்யப்பட்ட இன்னைக்கு திறந்த வெளியில் அடிக்கப்பட்ட திறந்த வெளியில் குவிக்கப்பட்டிருக்கிற இந்த நெல் மூட்டைகளை உடனடியாக கத்தசு போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்ய வேண்டும் ரெண்டாவது இந்த மழையால் இந்த நெல்மணிகள்லாம் முளைத்திருக்கு அந்த விவசாயிகள் யாராலெல்லாம் இந்த முளை பாதி விவசாயிகள் அவர்களுக்கு தேவையான அறுவடைக்கு தயாரித்த நெற்பயிரெல்லாம் முளைச்சு முளைச்சிட்டு நெல்மணிகளும் அப்படி அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கண்டறிந்து அவர்களுக்கு நிவாரணம் தமிழகத்தில் முறையான பயன்பாது திட்டமே இல்லை

அதிமுக ஆட்சிங்கின்ற போது நல்லா தூர்வாரணும் தூர்வார்கின்ற பொழுது அந்த தண்ணியெல்லாம் அடிஞ்சிடும் இந்த ஆட்சியில் முறையாக தூர்வாரில் ஒன்று இரண்டாவது பயிர் காப்பீட்டு திட்டம் சொன்னீங்க திமுக ஆட்சியில் முறையாக பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் சேர்க்கப்பட்டு எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறாலும் எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பயிர் சேதப்படுகின்றோ அதெல்லாம் கணக்கிட்டு அவ்வப்போது விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் அளிக்கப்பட்ட அரசு அதிமுக ஆட்சி இந்தியாவிலேயே அதிமுக ஆட்சியில் தான்

பதினேழு சதவீதம் தான் நம்ம அடிப்படையை வச்சிருக்கோம் ஆனால் பதினேழு சதவீதத்தில் நம்ம விவசாயிகள் கொண்டு வந்தது நேரடி குடும்பத்தில் கொடுக்க முடியும் அதனால் அண்ணா திமுக ஆட்சி இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் ஏறப்போ உள்ள அந்த நெல்லை கூட நாங்கள் வந்து நேரடி கொள்முதல் கொண்டு செஞ்சோம் ஆனா நான் கவன ஈர்ப்பி தீர்மானத்தில் உணவுத்துறை கேட்கும் போது நாங்க என்ன அனுமதி வாங்கலைங்கிற அப்படின்னு எப்படிப்பட்ட விவசாயிகள் மத்திய அரசோட அனுமதி இப்படிப்பட்ட மன காலம் இந்த மழை காலம் வரும்னு அந்த அரசாங்கத்துக்கு தெரியும் அப்படி தெரியின்ற பொழுது உடனடியாக மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு இப்படி விவசாயிகள் கொண்டு வருகின்ற நிலமணிகள் பதினேழு சதுரத்து இருபது சதுரம் இருபத்தேழு சதுவதம் இருந்தால் கூட அதை கொள்முதல் செய்ய நீங்க அனுமதி வேணும்னா அனுமதி கேட்க வாங்கணும் அதுதான் அரசாங்கம் கடமை ஏன் சட்டத்தரவையில் உணவுத்துறையர் சொல்லிருந்தாங்க இதே போல் வந்தால் மத்திய அரசு வந்து கோரிக்கை வச்சிருக்கோம் மஞ்ச கோரி வச்சதப்பா தெரியாது ஏன் இப்போ நீங்கள் மதுரை அணி உங்களுக்கு வந்து செறியூட்டப்பட்ட அரிசி செறியூட்டப்பட்ட அரிசிய அவருக்கே தெரியல ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அனுமதி கொடுத்தாங்க இன்னும் அனுமதி கொடுக்கல எதிர்கட்சி தலைவர் நீங்க மத்தியில் சொல்லி அனுமதி வாங்கி தாங்க எப்படிப்பட்ட நிர்வாகம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியே மத்திய அரசு அனுமதி கொடுத்து விட்டது செறி விட்டுப்பட்ட அரிசி அதை மிக்ஸ் பண்ணலான்னு அப்படி இருக்கும்போது அது கூட தெரியாம பதில் சொல்றாரு சட்டமன்றத்திலேயே முறையா அணுக வேண்டுங்க அதுதானுங்க ஆட்சி இருக்குது

இதே ஸ்டாலின் சொல்றார் சட்டமன்றத்தில் ஏன்னா எதிர்கட்சி செய்யுறேன் என்ன தவறு செய்யணும் எதிர்கட்சி ஏற்கனவே முப்பத்தி ஒரு காலம் தமிழகத்தில் ஆட்சி முடிந்த கட்சி இன்றைக்கு விவசாயிகள் பாதிக்கப்பட்ட பொழுது கண்டிப்பில் தந்தரித்துக் அவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் அதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அரசியல் செய்யவில்லை இவர்களை போல் அரசு செய்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல எப்பொழுதெல்லாம் மக்கள் பாதிக்கிறார்களோ எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கிறார்களோ அவர்களுக்கு குரல் கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி ஆளுங்கட்சிகள் இருக்கும்போதும் சரி எதிர்கட்சிகள் போது சரி ஆனால் அவர்களுக்கு வேற வழி கிடையாது இது ஒரு ஒரு சாயத்தை போச பார்க்குறாரு என்ன உங்களுக்கே தெரியும்ல இப்போ காலையிலிருந்து வந்து கூட நோய் பார்த்துட்டு என்னோட வந்து நான் அரசியலை பண்ணேன் எப்பொழுதும் நான் கேட்குறது என்ன எப்பொழுதாவது போர்க்கால அடிப்படையில் விவசாயி உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இன்றைக்கு சாலையிலையும் திறந்த வெளியிலேயே குவிச்சு காவல் காத்துட்டு இருக்கிறேன் இப்படிப்பட்ட அவலங்களில் இருந்து போக்குங்க உடனடியாக போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்யணும் நாங்கள் சொல்கிறோம் இது என்ன சரியான தானே இதில் என்ன தவறு இருக்குது இதில் என்ன அரசியல் இருக்குது சார் மழை பாதுகாப்பு நடவடிக்கையில் தமிழக அரசோட துணை நிற்பதும் சொல்லிட்டு பிஜேபி மாநில தலைவர் சொல்லியிருக்காரு அதையும் அது மட்டும் இல்ல முதலமைச்சர் ரெண்டு மூணு நாளைக்கு பற்றி நினைக்கிறேன் இந்த பேட்டி போது மூணு நாளில் பிரச்சனை தீர்ந்து போயிடுச்சு சொல்லுங்க இதே நீங்க பாத்தீங்கன்னா நான் வந்து ஏழு பத்து நினைக்கிறேன் ஏழு பத்துல ஏழு பத்துல இவரெல்லாம் செய்வாங்க சரியா செயல்படுத்த மாட்டாங்க அறிக்கையில் நேரடி நெல் கொள்முதல் நிலைகள் மூலம் விவசாயிகள் இவர் வந்து உரிய காலத்தில் நெல்லை கொள்முதல் செய்யாமல் அழக்கிழக்கும் விடியா திமுக மாடல் அரசை கண்டிக்கிறேன்னு அப்பொழுதே கொடுத்தேன் ஏழு பத்துல கொடுத்தேன் இன்னைக்கு என்ன தேதி இருபத்தி மூணு நினைக்கிறேன் இருபத்தி ரெண்டு எவ்வளவு நாள் ஆச்சு நான் கொடுத்தல் வந்து வேகமா துரிதமா நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா நெல் பணிகள்லாம் மழையில் அடைந்து முடிச்சிருக்காரு விவசாய பாதிப்பு நான் எச்சரிக்கை கொடுத்த அப்ப கூட அப்பவுமே இந்த அரசு கண்டுகொள்ள இல்லை இதனால விவசாய கடுமையா பாதிச்சிருக்கிறாங்க அது மட்டும் இல்ல நான் இங்க வருவதாக தெரிஞ்சு தஞ்சாவூர் மாவட்டம் நான் நீங்கள் திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் போய் விவசாயிகள் சந்திப்பதாக தெரிஞ்ச உடனே இரவோடு இரவாக லோட் பண்ண போய் துவாரி லாரி போய் கண்டுபிடிச்ச எங்கெங்கெல்லாம் லாரி இருக்குதுன்னு அதில் வாடகை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி இது எல்லாம் முதல் முன்னே செயல்பட்டு இருந்தா எதுக்கு நான் வர வேண்டிய அவசியமே இருக்குது இதில் எந்த அரசியல் நீங்களே பத்திரிக்கை போட போய் பாருங்க இதில் என்ன அரசியல் இருக்குது அரசியலே செய்ய வந்தேன் இது வரைக்கும் அரசியலே பேசல நீங்கள் தான் அந்த இந்த செய்தி கூட சொல்ல வேண்டிய சூழ்நிலை

அம்மா என்ன கண்ணி விட்டாரு என்னுடைய நகையெல்லாம் வித்து சில அடமானம் வச்சு நான் வந்து முதலீடு செஞ்சு இந்த நெல்மணிகளுக்கு வந்து கூச்சி வச்சு இருபது நாள் ஆகுது எல்லாம் முளைச்சு போச்சு என்ன செய்யுதுன்னு தெரியலன்னு ரொம்ப கதருது இதுதான் என்ன பார்த்தீங்க ஊடகத்துலேயும் பத்திரிகை போடணும் இதுதான் முதலமைச்சர் செய்யுது பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு அதிமுக சார்பில் அரசியல் சார்பில் எவ்வளவு கோரிக்கை கணக்கிட வேணுங்க

வழி கிடையாது விவசாயிகள் இன்னைக்கு முடிச்சு போன நெல்லை இன்னைக்கு செய்ய மாட்டாங்க ஈரப்பதம் இருபத்தி இரண்டு இருபத்தி செய்ய மாட்டாங்க விவசாயிகள் என்ன நாள் அவிஞ்சு போயிட்டு அது எதுக்குமே இப்படிப்பட்ட நிலையத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த விவசாயிகள் கட்டெறிந்து அவளுக்கு உண்டான நிவாரணத்தை அரசு பழக்க வேண்டும்

உள்ள வந்து பத்தாயிரம் மூட்டைக்கு மேல கொள்முதல் செஞ்சு அடிக்க வச்சிருக்காங்க இன்னும் டிபிசி கூட இருந்து உழவனுக்கு எடுத்துட்டு போகுது கீழ நாகை அதுல ஐயாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யா இருக்குது எம்எல்ஏ அதுல ஐயாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யா இருக்குது அங்க ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட ரெண்டு இடத்துலயும் ஆறாயிரம் ஐயாயிரம் மூட்டை அங்கே அதுல இருப்பு அந்த குடோன்ல இருக்குது அதையும் டிபிசி சென்டர்ல இருந்து அந்த குடோனுக்கு எடுத்துட்டு போகணும் எடுத்துட்டு போகணும் இதையெல்லாம்

நடவு செய்த பயிரை காப்பாற்றுவதற்கு எவ்வித முயற்சி எனக்கு அனைத்து வகையிலும் இந்த அரசு தோல்வி தான் பார்க்க முடிகிறது இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு எந்த நன்மை கிடைக்கப்படவில்லை என்பதுதான் யதார்த்தமான நிலைமை உண்மை கிடைக்கலான்னு பரவாயில்ல உற்பத்தி செய்யப்பட்ட நெல் கூட முறையாக விற்க முடியாத ஒரு அவல இந்த ஆட்சியில் இருப்பதுதான் பார்க்க முடியுது இனியாவது இந்த அரசாங்கம் வேகமாக துரிதமாக செயல்பட்டு இந்த நேரடி நெல் கொடுநிலையத்தில் பொறுப்பல் செய்ய வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கண்டிருக்கு அவர்களுக்கு தக்க நிவாரணம் அளிக்கிறேன் அன்போட கேட்டுக்கிறேன் மத்திய அரசு ஈரப்பை கருத வாய்ப்பு தான்